சில உண்மைகள் இருக்குது, அதத்தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். ஆண்களும் அத சொல்ல ஆசைப்படுறாங்க. ஆனா அதெல்லாம் யாராவது கேப்பாங்களான்னு ஆண்களுக்குள்ள ஒரு மனசு சொல்றதால அத அவங்க சொல்றதில்ல. அதனால அந்த மனசு மௌனம்தான் ஒரே வழின்னு அமைதியா இருந்துருது. இன்னைக்கு அந்த மனசுல இருக்கும் சில உண்மைகளை நாம பேச போறோம். பெண்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய ஆண்களின் சில ரகசியங்கள் தான். ஆண்கள் உள்ளுக்குள் நினைப்பது என்னன்னு பார்க்கலாமா? ஒன்று, சிலர் நினைக்கிறாங்க எல்லா நேரத்திலும் sex பத்தி தான் அவன் யோசிப்பான்னு. ஆனா உண்மை என்னன்னு கேட்டா சில நேரம் எதுவும் நினைக்காம சும்மா அமைதியா தான் இருப்பாங்க. அது போர்டம் இல்ல, அந்த நேரம் அதுதான் அந்த அமைதியான சூழலை உருவாக்கும். அந்த சைலன்ஸ்ல ஆண்கள் ரீசார்ஜ் ஆகுறாங்க. சில நேரம் காதலி அழைப்பால் அவன் அதை பேச வேண்டுமென்று நினைப்பான். ஆனா அது அவளுக்கு என்ன தோணுமோ என்று பேச்ச மாத்திக் கொள்கிறான். சில ஆண்கள் அப்படி ஒண்ணும் இல்ல நினைச்சா அழிப்பதும் பேசுவதும் வழக்கமா இருப்பான். அது அவனுக்கு ஒரு ரிலாக்ஸ் கொடுக்கும்னு அவன் நம்புறான். இரண்டு, எப்போதும் பேசணும் என்றில்லை. ஆண்கள் பேசாம இருந்தா இப்படியும் நினைச்சுக்கிறாங்க. சும்மா சத்தம் இல்லாம இருந்தா அதுக்கு கோபம்னு அர்த்தம் இல்ல. சில நேரம் எந்த வார்த்தையும் சொல்லாம கூட மனசு நிறைவான மாதிரி இருக்கும். ஆனா அந்த நேரம் அவள் கோபப்பட்டுக் கொள்வாள். இந்த மனுஷனுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்ப கோபமா இருக்காருன்னு. ஆனா பெண்களே ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, அமைதியா இருந்தா கொஞ்ச நேரம் அவன் அமைதியா இருக்கட்டும், அது எல்லாம் நல்லதுக்குத்தான். அவனே உங்களை தேடி வருவான். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் விடுங்க. மூன்று, எப்போதும் ஆண்கள்தான் எந்த ஒரு விஷயத்திலும் முதல்ல பண்ணுனா ரொம்ப ஸ்பெஷல் ஃபீல் என்ற எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கும்னு பெண்கள் நினைச்சுக்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னா, ஒரு ஸ்மால் மெசேஜ், ஒரு ஹே பிஸியா என்ன கேட்டா கூட ஆண்களுக்கு அந்த சிரிப்புக்கு அளவே கிடையாது. சில நேரம் ஆண்கள் ஒரு மெசேஜ் அனுப்ப டிலே ஆனா பெண்கள் கோபப்படுவாங்க. இருந்தாலும் பெண்களே, ஆண்கள் உங்களுக்காக தான் பேசுறாங்க, எல்லாமே பண்றாங்க, கொஞ்சம் பிஸி ஆகிட்டாங்க, ஆனா உங்களை விட்டு போக மாட்டாங்க. சோ மெசேஜ் வர டிலே ஆனா பரவாயில்ல, வீட்டுக்கு வந்ததும் பாசம் காட்டுங்க. அவர் உங்களை புரிஞ்சுப்பாரு. அடடா, என்னோட மனைவிக்கு என் மேல இவ்ளோ பாசமான. ஆனா அதை புரிஞ்சுக்காம வந்ததும் கோபப்பட்டுருவாங்க சில பெண்கள். அத அவனால சொல்லி புரிய வைக்க முடியாம சோகத்துல இருப்பான். இருந்தாலும் ஆண்கள் புரிஞ்சுப்பாங்க, இவ என் மேல ரொம்ப பாசமா இருக்கா, நான் கொஞ்ச நேரம் பேசாம இல்லனா மெசேஜ் ரிப்ளை வரலனா உரிமையா கேக்குறாளேன்னு கேட்டாலும் அவளுக்கு அது அவளும் இன்ட்ரெஸ்ட் காட்டுறான்னு சொல்லும். ஆனா அத ஆண்கள் வெளியில சொல்ல மாட்டாங்க.
நான்கு, எடை முக்கியமல்ல. இது ரொம்ப முக்கியம். ஆண்கள் திருமணத்திற்கு முன்னாடி மட்டும்தான் அவள் பக்கம் இப்படி இருக்கணும், அப்படி ஸ்லிம்மா அழகா இருக்கணும்னு நினைப்பாங்க. திருமணம் முடிஞ்சு ரெண்டு குட்டிய போட்டுட்டாங்கன்னா அவருக்கே அது புரிஞ்சிரும், பாவம் அவள்னு. ஆனா அத வெளியில சொல்ல மாட்டாங்க. ஆனா சில கணவர்கள் ஓப்பனா சொல்லிருவாங்க. அது அவளுக்கு கஷ்டம் தரும். இந்த விஷயத்துல ரெண்டு விதமான ஆண்கள் இருக்காங்கன்னே சொல்லலாம். உங்க மனசு, உங்க எனர்ஜி தான் முக்கியம். சில கிலோ அதிகமா இருந்தா என்ன, நீங்க கான்ஃபிடென்ட்டா சிரிச்சா போதும், அதுதான் அழகு. ஐந்து, லேட் ரிப்ளைனா இன்ட்ரெஸ்ட் குறையலன்னு இப்படி இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆண்கள் பிஸியா இருந்தாலும் உங்க மெசேஜ் வந்தா மனசுல லைட் ஆகும். பெண்கள் டெக்ஸ்ட் பண்ண லேட்டா இருந்தா அது இக்னோர்ன்னு நினைக்காதீங்க. ஏன் சொல்றேன்னா, ஆண்கள் மெசேஜ் பண்ணுனா பெண்கள் பார்க்கலன்னா கோபப்படுவாங்க. நான் இங்க எல்லா பெண்களையும் சொல்லல, ஹவுஸ் ஒய்ஃப் சொல்றேன். வீட்ல தானே இருக்க, மெசேஜ் பண்ணுனா ரிப்ளை பண்ணுனா என்ன, இவளுக்கு என்ன வேலைன்னு நினைப்பாங்க. ஆனா அத நீங்க உங்க கணவருக்கு நீங்க எப்படி சொன்னா புரிஞ்சுப்பாரோ அந்த வழியில சொல்லுங்க. நான் சொல்றது புரியுதா? ஆண்களுக்கு பதில் சில நேரங்களில் இரவினில் தூங்கும்போது சொல்லும்போது அவருக்கு அத பக்குவமா ஏத்துக்கிற மனசுக்கு வந்துருவாரு. ஆறு, பெண்களோட மெசேஜஸ் ரொம்ப வேல்யூ பண்ணுவாங்க ஆண்கள். அவர் மனைவிக்கு எப்பவும் டேக் கேர்னு சொன்னாலும் அது மனச சாஃப்ட் ஆக்கும். சில நேரம் இவன் கவலையில இருந்தாலும் அவளுக்கு எப்பவும் மகிழ்ச்சியா கொடுக்கணும்னு நினைப்பாங்க. மேபி சம்டைம் அப்படி வரலனா பெண்களே அவர் மேல கோபப்படாதீங்க, நிறைய தலைவலியில இருப்பாரு. வீட்டுக்கு வந்ததும் அவரு மனசு கோபப்படாதபடி அன்பா பேசுங்க. அது அவருக்கு ஒரு சந்தோஷமான சூழலை கொடுக்கும். வீடு ஒரு கோவில்னா அங்க அலங்காரம் இல்ல, அவனத மனைவியே தெய்வம் மாதிரி வந்த உடனே வீட்டில் அமை இல்லனா அந்த வீடு மனைவி சரியில்லைன்னு அர்த்தம். எப்பவும் கோவமா பேசாதீங்க, சத்தம் போடாதீங்க. அமைதியான உரையாடல் நல்லது. நீங்க எதிர்பார்க்கிற எல்லாமே ஆண்களும் விரும்புறாங்க, ஆனா சொல்ல மாட்டாங்கதான். ஏழு, ஃபேன்சி லிஞ்சரி வேண்டியதில்ல. நான் சொல்ல வந்தது புரியுதா? அழகான உள்ளாடை அவருக்கு முன் நீங்க போட வேண்டியதில்ல. நீங்க நேச்சுரல் கான்ஃபிடென்ட் இருந்தாலே உங்க மேல ஆசை அடக்கமா ஆன்மாவை அவள் மீது வீசிருவான். ஆனா ரியல் அட்ராக்ஷன் அப்படின்னா அது நிலையான உங்க ரெண்டு பேரோட அந்த நெருக்கம்தான். நீங்க நேச்சுரல் கான்ஃபிடென்ட்டா இருந்தா போதும், அதுதான் தௌசண்ட் டைம்ஸ் மோர் அட்ராக்டிவ். எட்டு, கம்ப்ளைண்ட் சொல்லாதீங்கன்னு இல்ல, ஆனா சேம் கம்ப்ளைண்ட்டை ஆக்ஷன் இல்லாம ரிப்பீட் பண்ணாதீங்க. ஆண்கள் கேட்க தயாரா இருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஆனா உள்ளுக்குள்ள இப்படி டெய்லி கேட்டுட்டு கேட்டு இதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்யூஷன் ட்ரை பண்ண முயற்சி செஞ்சும் அது அவரை ஹர்ட் ஆக்கும். ஆனா அது அவரு சொல்ல மாட்டாரு. நம்ம இருவரும் சேர்ந்து இதை கரெக்ட் பண்ணலாம் அப்படி சொல்லி பாருங்க. இந்த பதில் உடல் உறவிலிருந்து உங்க வீட்டு வரவு செலவு வரைக்கும் தான்.
ஒன்பது, பெண்கள் ஜென்டில் டச் பண்ணுனா ஃபீல் பண்ற மாதிரி ஆண்களுக்கும் பிடிக்கும். ஆனா ஆண்கள் டைரக்ட் வெக்கம் இல்லாம பெண்கள் கிட்ட வந்து பேசவும் டச் பண்ணவும் செய்வாங்க. அத பெண்களிடத்தில் எதிர்பார்ப்பாங்க. ஆனா அத சொல்ல தயக்கம் காட்டுவாங்க. ஒரு ஃபோர்ஹெட் கிஸ், ஒரு ஹக், அது தௌசண்ட் வேர்ட்ஸை விட டீப் மீனிங் தரும். அந்த டச்ல ஒரு செக்யூரிட்டி இருக்கும். பெண்களோட தலைய ஆண்களோட தோள்ல வச்சுக்கிறது, அது ஒரு ஹோம் மாதிரி ஃபீல் ஆகும். அந்த ஸ்மால் ஜெஸ்டர் ஆண்களுக்கு மறக்கவே முடியாது. அது சொல்லும், நீங்க இருக்கீங்கன்னா போதும். பத்து, ஆண்கள் பேச மாட்டாங்கன்னு சொசைட்டி சொல்லுது. ஆனா அவர்கள் மனசுல நிறைய ஃபீல் பண்றாங்க. அவர்கள் சொல்ல மாட்டாங்க, ஆனா நினைப்பாங்க. அவர்கள் காட்ட மாட்டாங்க, ஆனா கேர் பண்றாங்க. ஒரு relationship ஸ்ட்ராங் ஆகணும்னா புரிதல் முக்கியம். பாசம், ஸ்மால் ஜெஸ்டர்ஸ், ஜென்யூன் கேர், அதுதான் ரியல் லவ் னு இருவரும் நம்பணும். அதுதான் நல்ல லைஃப். அதத்தான் நம்ம lifedrops சொல்றது. நேசிக்கணும், புரிஞ்சுக்கணும், அதுவே உண்மையான காதல்.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.